உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் ரெண்டு விஷயத்துக்கு முதல்ல ஒரு என்னுடைய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கணும்னு நினைச்சிருந்தேன். ஒன்று வந்து பட்டிமன்றம் நடந்தது ஒரு நல்ல தலைப்புன்னு பூபாலன் தோழர் பாராட்டினாரு. கூடுதல் மகிழ்ச்சி எனக்கு இதில் என்னவா இருந்தது அப்படின்னா, பேசுறவங்க எல்லாம் எல்லோரும் ஒருவரை தவிர மற்ற எல்லோருமே பெண்களாக இருந்ததுல எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா படிக்கவே கூடாது, படிக்கவே வரக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்ல காலகட்டங்கள்ல இருந்து பெண்கள் இவ்வளவு தூரம் மேடை ஏறி வந்து ஒரு தலைப்பை விவாதிக்கக்கூடிய சூழல்ல நம்ம இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது அது ரொம்ப மகிழ்ச்சியானதாக இருக்கு. அடிப்படையில் நானும் ஒரு பேச்சாளருங்கிற வகையில உங்களுக்கு நான் சொல்லிக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் இதுதான். ரூமியினுடைய மிக உயர்ந்த வாசகம் ஒன்று இருக்கிறது. குரலை உயர்த்தாதீர்கள், உங்கள் வார்த்தைகளை உயர்த்துங்கள் அப்படிங்கிறது தான். நம்ம சொற்களை தான், வலுவான சொற்களை தேர்ந்தெடுத்து பேசுறதுக்கு தான் நம்ம தயாராக வேண்டும் என்பதுதான் அது. தோழர்களே, வாசிப்பை பற்றி அவர் மிக முக்கியமான சில செய்திகளை நம்மிடத்தில் பகிர்ந்து கொண்டார். இவ்வளவு தூரம் நான் பயணித்து வந்திருப்பதற்கு பின்னால் காரணமும் சொல்தான். ஏதாவது ஒரு சொல் இந்த கூட்டத்தில் நமக்கு கிடைத்து விடாதா, அந்த சொல் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிடாதான்னு. எனக்கு பூபாலனுடைய கவிதையில ஒரு கவிதை ரொம்ப மிக பிடித்தமான கவிதை. எதையாவது பற்றி கொண்டு மேலே வந்துவிடு என்று தீயுள் காலத்தின் விளிம்பில் நின்றபடி அம்மா ஒரு நாள் என்னிடம் தேம்பினாள். எதையாவது பிடிச்சிக்கிட்டு மேலே வந்துவிடான்னு எல்லா அம்மாக்களும் தன்னுடைய குழந்தைகளிடத்தில் சொல்வது உண்டு. அந்த சொற்களை பற்றி கொண்டுதான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறேன் அப்படின்னு அந்த கவிதை முடியும். சொல் ரொம்ப முக்கியம். நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமானது ஏதோ ஒரு சொல்லாதான் இருக்கும். அந்த சொல்லுக்கான தீர்வும் இன்னொரு சொல்லாதான் இருக்கும். அந்த சொற்களை தேடித்தான் எல்லோரும் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இதுதான் உண்மை. ஏன் புத்தகங்கள் வாசிக்க வேண்டும் அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காயங்களுக்கு, வலிகளுக்கு, சந்தோஷத்துக்கு, துக்கத்துக்கு ஆறுதலாக ஏதோ ஒரு சொல் தேவைப்பட்டு கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு சொல் எனக்கு தேவைப்படுகிறது. இன்னைக்கு யாராவது என்னை பார்த்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை, போயிட்டு வா, பார்த்துக்கலாம் விடு, இந்த சொல் எனக்கு ஏதாவது ஒரு புத்தகத்தின் வழியாக கிடைக்கும் பட்சத்தில் அந்த நாள் எனக்கு மாறிவிடுகிறது, என்னுடைய வாழ்க்கை மாறிவிடுகிறது. அப்படி வாழ்க்கைக்கான வழிகளையும் சரி, இல்லை வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வழிகளையும் சரி, மறப்பதற்கும் கடப்பதற்கும் புத்தகங்கள் அல்லாமல் வேறு எதுவுமே நமக்கு உண்மையா சொல்லணும்னா நேர்மையாக உதவி செய்வார். எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாம ஒரு புத்தகம் தான் நமக்கு வழிகாட்டுவதாக இருக்கும். எனக்கு புலமைப்பித்தனுடைய ஒரு கதை ரொம்ப உங்ககிட்ட எல்லாம் சொல்லணும்னு ஆசையாக இருந்தது. அதை சொன்னதுனால நான் இதை சொல்லி தொடங்குறேன். செல்லம்மாள் என்று ஒரு கதை உண்டு. பிரம்மநாயகம் பிள்ளை என்று ஒருவர் இருப்பார். வாழ்க்கையில் எப்படியான மனிதர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்பதை நாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல. நமக்கு என்ன தெரியுங்களா பிரச்சனை? தா மோகனரங்கனோட ஒரு வாசகம் ஒன்று இருக்கு. என்னன்னா, நாம மேலே இருக்கிறோமா நாம கீழே இருக்கிறோமாங்கிறது இல்லை நம்ம பிரச்சனை. நாம நம்மளை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருக்கோங்கிறது தான் நமக்கு இங்க பிரச்சனையா இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாரு. உண்மையில யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் கஷ்டப்படுறேன், நாங்க எண்ணம் தான் அப்படிங்கிறதுல இருந்து வெளியில வந்து பார்த்தா எவ்வளவு மக்கள் எவ்வளவு கஷ்டங்களை எவ்வளவு வலிகளை தாங்கிக் கொண்டு இந்த வாழ்க்கையை கடத்துறாங்கிறதுக்கு அந்த ஒரு கதை ரொம்ப நல்ல கதை. ஒண்ணுமே இல்லைங்க, ஊர்ல இருந்து பிழைக்க முடியாம ஒருத்தன் சென்னைக்கு வந்து வாழ்றான், மனைவியோட வந்து வாழ்றான். அவனுக்கு குழந்தைங்க இல்லை. அவங்களுடைய கனவு, அதிகபட்ச கனவுங்கிறது அந்த பெண்ணுக்கு நான் ஊருக்கு போயிடணும், என்னை சாகிறதுக்குள்ள ஒரு தடவையாவது என்னுடைய சொந்த ஊருக்கு கூட்டி கொண்டு போய் விட்டுடுன்னு மனைவி கணவனிடத்தில் புலம்புறான். இது ஒரு ரொம்ப சாதாரண விஷயம் இல்ல. இங்க இருந்து சொந்த ஊருக்கு போறது என்னங்க ஒரு கனவா? அப்ப எந்த அளவுல அவங்களுடைய பொருளாதார சூழல் இருக்கு பாருங்க. அவ்வளவுதான் இருக்கு. அவங்க கிட்ட காசு இல்லை, ஊருக்கு போறதுக்கான சூழலே இல்லைங்க. சூழலே இல்லாத பட்சத்தில் ஒருத்தி அம்மா வீட்டுக்கே போக முடியாம சென்னையிலேயே செத்து போவதாக அந்த கதை முடியும். நண்பர்களே, நம்ம கூட இருக்கிற நிறைய பேர் இந்த கட்டத்துல இருக்காங்க. நம்ம ஒரு தொழில் நிறுவனம் வச்சிருப்போம், நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்க இந்த மாதிரி ஒரு சூழல்ல இருக்கலாம். ஏன் வாசிக்க வேண்டும்னா, நம்மளை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்ம அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டும். நம்ம இந்த உலகத்தை வாசிச்சுதான் ஆகணும். வாசிக்க தொடங்குங்கள், வாழ்க்கை எப்படி மாற்றங்களை கொண்டு வரும் என்பது உங்களுக்கு புரியும். நான் இந்த கவிதை தொகுப்பை இப்பதான் தோழர் வாசிச்சேன். எனக்கு ஒரு 2 கவிதை அப்படியே நம்ம எப்படி சொல்றது, மனசுல போட்டு உருட்டிக்கிட்டே இருக்கும்ல. இனி இன்னைக்கு நாள் முழுக்க இந்த கவிதை ஓடிக்கிட்டே இருக்கும், இரவு முழுக்க இது தொடர்ந்துகிட்டே இருக்கும். நான் சொல்றேன், நீங்க பாருங்க. உங்களுக்கு ரொம்ப நல்ல தொகுப்பு, வாசிங்க. அவர் சொன்னதுதான். அவர் ஒரு 2 கவிதைகள்ல சொல்லியிருக்காரு, நிறைய கவிதைகள் இதுல இருக்கு. நான் எனக்கு பிடித்த ஒரு 2 கவிதைகளை இப்ப வாசிச்சதுல உள்ள 2 கவிதைகளை பற்றி நான் உங்ககிட்ட சொல்றேன். அந்த கவிதை உங்களை எந்த குழிக்கும் கொண்டு போய் யோசிக்க வைக்கலாம், இல்லை எந்த உயரத்துக்கும் கொண்டு போய் யோசிக்க வைக்கலாம். ஆணி அடித்து, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செய்தி தான், ஆணி அடித்து சுவரில் மாட்டி இருக்கிறேன் இயேசு படம். அவர் இயேசுவானதே யாரோ ஒருவர் ஆணியில் அடிச்சதுனால தானே, அவரை யாரோ ஒருத்தர் சிலுவையில் ஏற்றியதுனால தானே அவர் இயேசுவாகிறார், நமக்கு தெய்வமாகிறார். ஆனா அந்த தெய்வத்தை வணங்குவதற்காகவே நாம் சுவரில் ஆணி அடித்து அந்த படத்தை மாற்றுகிறோம் என்பதற்கு பின்னால் எனக்கு அப்படியே காட்சி எரியுதுங்க. யோசிச்சு பார்த்தா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் இப்படித்தான் முரணாக இருக்கிறது. நான் வரும்போது நண்பர்கிட்ட பேசிட்டு வந்தது இதுதான். குழந்தைங்களை படிப்படின்னு சொல்லுவோம், ஆனா நம்ம படிக்கவே மாட்டோம் வீட்டில். குழந்தைங்களை வந்து டிவி பார்க்காதன்னு சொல்லுவோம், ஆனா நம்ம டிவி பார்ப்போம். குழந்தைங்களை மொபைல் யூஸ் பண்ணாதன்னு சொல்லுவோம், ஆனா நம்ம பயன்படுத்துவோம். யோசிச்சு பார்த்தா வாழ்க்கை முழுக்க குழந்தைங்களுக்கு நம்ம கற்றுத்தரது ஒன்றா இருக்கு, நாம செய்யற வேலை ஒன்றா இருக்குங்கிற ஒரு பெரிய, இன்னும் இதை யோசிச்சீங்கன்னா நிறைய பொருள் போடும். இப்படித்தான் நம்ம வாழ்க்கையில செய்வது எல்லாமே ஒன்றுக்கொன்று முரணாக இருக்கிறது. கடைசியில இதே மாதிரி இன்னொரு கவிதையை கொண்டு வச்சிருந்தாரு. இயேசு படமிட்ட நாட்காட்டியில் 3 ஆணிகள். இயேசு படமிட்ட நாட்காட்டியில் 3 ஆணிகள். ஒரு மனுஷனை ஆணி அடிச்சதுக்காக, எல்லா கஷ்டங்களையும் தாங்குவதற்காக சிலுவையில் ஏற்றினார்கள் யாரை குறை சொன்னோமோ அப்படித்தான் இன்று வரைக்கும் இப்படி நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த மனுஷனை நாமளும் ஆணி அடித்து சிலுவையில் ஏற்றிக்கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த பொருள். எனக்கு தெரிஞ்சு இந்த 2-3 கவிதைகளை உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன். ரொம்ப நல்ல தொகுப்பு, எனக்கு முதல் தொகுப்பு மாதிரி தெரியல. வாழ்த்துக்கள் தோழர், ரொம்ப நல்லா இருக்கு. இன்னொன்று பாருங்க, புல்லாங்குழலை விடுங்கள். அவர் சொல்றாரு, புல்லாங்குழலை விடுங்கள், வந்து ரசியுங்கள் காற்றின் இசையை. நமக்கு எப்பவுமே நான் பகுதியா சொல்லுவது உண்டு, எங்க என்ன கேள்வி கேட்கறதுன்னு கூட தெரியாது. ஒருத்தன் நல்லா சாப்பிட்டுட்டு டாக்டர் கிட்ட போய் சொல்லியிருக்கான், டாக்டர் எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு. அப்ப டாக்டர் கேட்கிறாரு, என்னெல்லாம் சாப்பிட்டேன்னு கேட்கிறாரு. அவன் சொல்றான், நான் பீஸா சாப்பிட்டேன் சார், பர்கர் சாப்பிட்டேன், இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே வரான். கடைசியா அவர்கிட்ட மாத்திரையெல்லாம் எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் சொல்றாரு, டாக்டர் கிட்ட இவன் கேட்கிறான், இது சாப்பிட்டா ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமானு கேட்கிறான். டாக்டர் கேட்கிறாரு, இந்த கேள்வியை நீ ஹோட்டல்ல கேட்டியான்னு கேட்கிறாரு. நமக்கு எந்த கேள்வியை எங்க கேட்கறதுன்னே தெரியறது இல்லை. அப்படியான ஒரு செய்தியை தான் இது சொல்லுது. புல்லாங்குழலை விடுங்கள், வந்து ரசியுங்கள் காற்றின் இசையை. நாம இசைக்க கற்றுக்கொள்ள வேண்டியதும் பார்க்க வேண்டியதும் இந்த உலகத்தில் நிறைய இருக்கு. இன்னும் எழுதுவதற்கு ஏராளமான கவிதைகள் இருக்கிறது. அவர் சொன்னது இதுதான், அடர்வனத்தில் முதல் கவிதைங்கிறது. அடர்வனங்களாக இங்கே கவிஞர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அதில் முதல் விதையை விதைத்திருக்கிறார். அது பெரிய விருட்சமாக மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. வாழ்த்துக்களும் நன்றி.
எதிரே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணங்கி நான் இந்த வாழ்த்துரையை வழங்க வருகிறேன். கி. பாண்டியராஜன் அவர்கள் வந்து எங்கள் கல்லூரியிலே படிக்கும்போது நல்ல பேச்சாளர் என்று தெரியும். பிறகுதான் தெரிந்தது நல்ல கவிஞர் என்று தெரிந்தது. ஏன் என்று சொன்னால், ஒரு தனியார் கல்லூரியிலே இவருடைய கவிதை வந்து பாடப்புத்தகத்திலே இடம்பெற்றிருந்தது. அந்த அளவிற்கு ஒரு நல்ல கவிஞர். இந்த சிறு வயசிலே அவருடைய கவிதை வந்து ஒரு தனியார் கல்லூரியிலே இருந்தது என்றால், கோயம்புத்தூர் கோவையில் இருக்கக்கூடிய கல்லூரி. இப்பொழுது இவருக்கு இன்று பிறந்த நாள். இந்த பிறந்த நாள் வாழ்த்தையை ஒரு செய்தியையும் சொல்லிக் கொள்கிற வாழ்த்துக்களை சொல்லி ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அவருடைய கவிதை வந்து எங்களுடைய பாடப்புத்தகத்திலையும் எங்கள் கல்லூரியிலே வைத்துள்ளது என்று ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு, இவர் வந்து அறிமுகம் செய்யும்போது சொன்னார்கள், இது வந்து விதை அல்ல, விதை மட்டுமே விதை போட்டிருக்கோம், இதை அளந்த காடாக வர வேண்டும் என்று சொன்னார்கள். அது மாதிரி இவருடைய இந்த ஒரு நூலோடு மட்டும் இல்லாமல் இன்னும் பல நூல்களை எழுத வேண்டும் என்று வாழ்த்தி அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நேரமே எடுத்துக்கொள்கிறேன் பேசுவதற்கு. நீண்ட இடைவெளி. சரி, புலவர்களுக்கு எப்போதுமே அல்லது கவிஞர்களுக்கு எப்போதுமே ஒரு தனித்துவமான சிறப்பு இருக்கிறது தெரியுமா? சொற்களை அவர்கள் எப்போதும் சொல்லாத சொற்களை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துவார்கள். அந்த சொற்களுக்கு எப்போதுமே உயிர்த்தன்மை இருக்கும். ஒரு சின்ன பாடலை நீங்கள் பாடி கேட்டிருக்கலாம். ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும், தமிழகத்தில் சாராய கங்கை காயாததா என்று. ஒரே ஒரு விஷயம், இந்த வாக்கியம் உயிர் பெற்று போனது கவிஞன் எழுதிய கவித்துவத்தால் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
திருப்பூர் இருக்கேன். சாயத்திரைன்னு சொல்லிட்டு திருப்பூர்ல சுரபாரதி ஐயா அவர்கள். நான் ஒரு சாதாரண வாசகன் தான், பேச்சாளர்லாம் கிடையாது. ஸோ எனக்கு புரிஞ்ச விஷயத்த சொல்றேன். அதுபோக என்னை மன்னிக்கணும், ஏன்னா இந்த புத்தகத்தை நான் படிக்கல, அதனால இதை பற்றி நான் பெருசாக பேச முடியல. நான் ஐயாவை பற்றி கண்டிப்பாக இன்னைக்கு வந்து ஐயாவோட உட்கார்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி சொல்ல வேண்டியிருக்கு பாண்டியராஜ் அவருக்கு, மகாலட்சுமிக்கு மற்றும் நண்பர்கள் எல்லாருக்குமே. ஐயாவோட சாயத்திரையை படித்தேன். இது மாதிரி ஒரு ஈரோட்டில் மகிழ்ச்சி ஐயா வந்து என்னோட நண்பர் அழகன் ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார். அப்போ வந்து சாயத்திரைன்னு ஒரு புக்கு ஐயா கொடுத்தாரு. அதுக்கப்புறம் குத்துமண்ணில் ஒரு புக்கு நான் வந்து படித்தேன். ஐயா கையெழுத்து வாங்கி படித்தேன். ஸோ வந்து திருப்பூரோட மக்களில் ஒரு வெளியூர்லேருந்து வந்து திருப்பூர்ல இருந்து திருப்பூர்ல வந்து எப்படி எப்படியெல்லாம் வந்து அவங்க வந்து இங்கே வாழ்க்கை முறை எப்படி அமைச்சுக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக ரொம்ப சாதாரண அடிப்படை மக்களாக எப்படி இருப்பாங்களோ அவங்கள தெள்ள தெளிவாக கண்ணாடி மாதிரி படம் போட்டு காட்டியிருக்காங்க. ஸோ ஐயாவுக்கு நான் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு பூபாலன் இன்னைக்கு அருமையாக பட்டிமன்றம் காசிதாபானு டீம் எங்களுக்கு நிறுவனத்திலே வந்து நல்லா நடத்தி கொடுத்தாங்க. ரொம்ப மகிழ்வாக இருந்துச்சு. ஸோ சிறப்பு இன்றைக்கும் சிறப்பாக பணமாக கல்வியான்னு சொல்லிட்டு ஒரு அருமையான ஒரு கல்வி நிறுவனத்தில் ஒரு நல்ல கல்வி நிறுவனம் கேள்விப்பட்டிருக்கிறேன். பணம் கம்மியாக வாங்கி நல்ல விதமாக கல்வி கொடுக்குற நிறுவனம் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த நிறுவனத்தில் மிக அருமையான ஒரு நிகழ்வு இது. ஸோ இதுக்கு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் இங்கே இன்னைக்கு புதுசாக கிடைச்ச நண்பர்கள் பூபாலன் மேடம் நல்லா பேசுனாங்க. ஐயா இப்போ புதுசாக அறிமுகமானார் மதுராந்தகன் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஆளுமை, நமக்கு யாருமே தெரியாமல் இருக்காங்க, நம்ம சுற்றியே இருக்காங்க. ஸோ ஐயா அதே மாதிரி தான் இங்கே திருப்பூர்லேயே இருக்காரு. இன்னைக்கு நேரில் பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அப்புறம் இன்னைக்கு வந்துருக்கிற ஐயாவை பார்த்தேன். ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக. ஸோ ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நெகிழ்வாகவும் இருக்கு. நன்றி நன்றி.
அடுத்ததாக ஹரிஹரன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படும்.
இவ்வளவு நேரம் அற்புதமாக ஒரு நிகழ்ச்சி தொகுப்பு செய்த சர்மிஷா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. இனியா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்படுகிறது.
உண்மையிலேயே.